கைஸ், நான் பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு அயர்ச்சொல், தமிழ்ச்சொல், அப்புறம் எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, ரெண்டு டாபிக் ஒட்டுக்கா பார்த்துருவோம், சரிங்களா? இந்த டாபிக் பாருங்க, நான் ஒரு நாள் ரீட் பண்ணி காட்டுறேன். அயர்ச்சொல், தமிழ்ச்சொல். அக்னி நெருப்பு, தீ, அழல். அகந்தை தற்பெருமை. அகதி ஏதிலி புலம்பெயர்ந்தேன். அகிம்சை கொல்லாமை. அங்கீகாரம் ஏற்பிசைவு. அசதி அயர்ச்சி. அசட்டை கவனமின்மை, பாராமுகம். அசல் மூலம். அசாத்தியம் செயற்கரியது. அஸ்தமனம் மறைத்தல். அந்நியம் அயலான். ஆகாரம் உணவு. ஆசி வாழ்த்து. ஆதாயம் வரவு. ஆதிக்கம் வல்லமை. ஆஜர் வருகை. இச்சை விருப்பம். இம்சை தொல்லை. உசிதம் மேன்மை. உதாசீனம் புறக்கணிப்பு. உதரம் வயிறு. உபசரி விருந்தோம்பு. உஷார் விழிப்பு. எகத்தாளம் பரிகாசம். குல்லா தொப்பி. ரம்பம் மரம் அறுக்கும் வாள். எகத்தாளம் பரிகாசம். குல்லா தொப்பி. ரம்பம் மரம் அறுக்கும் வாள். பஜார் கடைவீதி. அலமாரி நிலைப்பேழை. எக்கசக்கம் ஏராளம். நபர் ஆள். பேனா எழுதுகோல். இனாம் வெகுமதி. ரூபாய் இந்தியாவின் நாணயம். ஜாஸ்தி மிகை. துட்டு பணம். பீரோ பேழை. கடுதாசி மடல் கடிதம். ஸ்ரீரங்கம் திருவரங்கம். சிதம்பரம் திருச்சிற்றம்பலம். வேதாரண்யம் திருமறைக்காடு. விருத்தாச்சலம் திருமுதுகுன்று பழமலை. மீனாட்சி அங்கையற்கண்ணி. தர்மசம்வர்த்தினி அறம் வளர்த்தாள். ரௌத்திர துர்க்கை. எரிசினி கொற்றவை. பஞ்சநதீஸ்வரர் ஐயாறப்பர். கும்பகோணம் குடமூக்கு. கட்கநேத்திரி வால்நெடுங்கண்ணி. சொர்ணபுரீஸ்வரர் செம்பொன்பள்ளியார். விசாலாட்சி நீள்நெடுங்கண்ணி. வீணா மதுரபாஷினி. யாழினி யாழினும் நன்மொழியாள். மதுரவசனை தேன்மொழிப்பாவை. விருத்தகிரீசுரர் பழமலைநாதர். இதிகாசம் தொன்மை. உத்தேசம் நோக்கம். ஊர்ஜிதம் உறுதிப்பாடு. எஜமான் தலைவன். ஐஸ்வர்யம் செல்வம். கச்சிதம் பொருத்தம்.
கட்டுமஸ்து கட்டுதல். கண்ணியம் மதிப்பு. கபடம் பொய் நடிப்பு. கலாபம் மயில்தோகை. சரணாலயம் வாழுமிடம். கனகம் பொன். கிரி மலை. கீர்த்தனை புகழ்ப்பாட்டு. குரோதம் சினம். குலம் அடிமை. கேசம் முடி. வாசனை திரவியம் நறுமணப் பொருள். சஞ்சிகை செய்தி இதழ். சர்வம் முழுவதும். ஜீவனாம்சம் வாழ்க்கைப்படி. ஜுரம் காய்ச்சல். வைத்தியம் மருத்துவம். வேஷம் புனைவு. விஷமம் குறும்பு. விசேஷம் சிறப்பு. வாயிதா காலக்கெடு தவணை. வம்சம் மரபுவழி குலம். வசூல் தண்டல். ரிஷி முனிவர். ரவி கதிரவன். ரதம் தேர். ரத்து நீக்கம். ரசாயனம் வேதியியல். யோக்கியன் நற்குணத்தான். யாசகம் இறப்பு. மோட்சம் பேரின்பம். முண்டாசு தலைப்பாகை. மித்திரன் தோழன். மாலுமி மீகான் அல்லது கப்பலோட்டி. மார்க்கம் வழி. மனு விண்ணப்பம். மவுசு மதிப்பு. மராமத்து செப்பனிடல். மயூரம் மயில். பௌதிகம் இயற்பியல். பேஜார் அலைச்சல் அல்லது சோர்வு. புஜம் தோள். புராணம் தொன்மம். பிணிமி கறவுப்பெயர். பிரசவம் நுழைவு. பிரவேசம் நுழைவு. பிரயாணி வழிப்போக்கன். பிரவேசம் நுழைவு. பிரயாணி வழிப்போக்கன். பிரதிஷ்டை நிறுவுதல். பாஷை மொழி. பாத்தியம் உரிமை. பாக்கி நிலுவை. பஜார் கடைத்தெரு. பவனி உலா வருகை. பரிசீலனை ஆராய்கை சீர்தூக்கல். பரஸ்பரம் இணைவிசைவு. பந்தோபஸ்து பாதுகாவல். பண்டாரம் கருவூலம். பட்டாபிஷேகம் முடிசூட்டு விழா. பட்சணம் தின்பண்டம். கிஸ்தி நிலவரி. குசலர் வல்லவர் அறிஞர். குஸ்தி குத்துச்சண்டை. கோகிலம் குயில் அல்லது கிளி. கோடீஸ்வரன் பெருஞ்செல்வம். கோதண்டம் வில். கோந்து பிசின். கோஷம் முழக்கம். சக்கரவர்த்தி பேரரசன். சகித்தல் பொறுத்தல். சஞ்சீவி உயிர்ப்பு மருந்து. ஞானகுரு அறிவாசான். டமாரம் பெருஞ்செவிடன். தசாங்கம் 10 உறுப்பு. தத்துவம் மெய்ப்பொருள் மெய்யியல். திகில் மிகு அச்சம். திவாகரன் கதிரவன். தீவிரவாதி கொடுவெறியாளர். துருவம் முனை. துர்ச்சகுணம் தீயநிமித்தகம்.
துஷ்டன் கொடியவன். நகம் உகிர். நட்சத்திரம் விண்மீன். நிர்வாகம் மேலாண்மை. பண்டிதன் புலவர் அல்லது மருத்துவர். ரிக்ஷா மிதி இழுவை. லஞ்சம் கையூட்டு. வாசகம் சொற்றொடர். விதானம் மேற்கட்டு. வியாபாரம் வணிகம். வீரியம் வலிமை அல்லது ஆற்றல். ஜாடை மாடை குறிப்பாலுணர்த்துதல். ஜோசியன் கணியன். சுவாரஸ்யம் மன ஈர்ப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அயர்ச்சொல் தமிழ்ச்சொல் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இது இன்னொரு டைம் கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மைண்டில் ஏறிக்கும். நெக்ஸ்ட் வந்து எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை பார்க்கலாம். மருத்துவமனை பாகும் வழின்னு இருக்குதுல பிழைய திருத்தம் வந்துட்டு மருத்துவமனை போகும் வழி. இங்கு பட்டு சொல்லி தரப்படும், இங்கு பாட்டு சொல்லி தரப்படும். திருத்தம் இதுதான். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேர்டும் இருக்கும். மெதுவாக ஸ்க்ரோல் பண்ணுறேன், ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் ஃபுல்லாக ஒரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாகவே நான் படித்து காட்டணும்னு அவசியம் இல்லை, நீங்களே படிச்சுக்குவீங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணி கூட ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது எழுத்துப்பிழை, இதுவும் திருத்தம். Thank you friends. Next வீடியோவில் சந்திக்கலாம்.